போய் ரெடி ஆயிட்டு வந்துருவோமா? இருங்க, அப்படியே ஒரு போட்டோ எடுத்துரு. அம்மா அப்படியே வாங்கிக்கிட்டே அங்க பாரு. ஒழுங்கா தான் பார்த்தேன். என்ன மூஞ்சி. ம், நல்லா இருக்கா? என்னம்மா ஓபன் பண்ணு பா.
காக்கா வாப்பா, கியூட்டா இருக்குடா, நல்லா இருக்குல்ல ரோஸ்.
பரணி இங்க வா, கிரீனுக்கு கிரீன் இல்ல, வா இங்க வா.
நீங்களும் அப்படி நின்னு
ஆ, இங்க நில்லு. ஆ, நில்லு, கிளாப் பண்ணு, கிளாப் பண்ணு.
வை, வை, வை.
கையை விட்டுறாத.
ஓரமா. ஆ, ராஜி ஒரு போட்டோ எடுத்துரு.
கையை விட்டுறாதடா, விட்டுறாத. என்ன ஃபைவா?
அஞ்சு ஆரம்பிச்சிருச்சுல நீ நாலு முடிஞ்சு.
ஆரம்பிச்சது அஞ்சு. ஆரம்பிச்சது.
ஊதுங்க, ஊதுங்க, ரெண்டு பேரும் ஊதுங்க.
நாலு தானே வைக்கணும்.
நாலு முடிஞ்சிருச்சு. அஞ்சு பிறந்துருச்சுல.
To you, happy birthday to you, happy birthday to you.
Pass பண்ணி வை ராஜா. ஏய்
ஏய் ஏய் ஏய் ஏய் ஏய், எங்க போகுது எங்க போகுது? ஆ, அப்படியே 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 வச்சுட்டு.
சரியா?
ஆ, ஊட்டி விடுங்க.
மாத்தி மாத்தி ஊட்டி விட்டுக்கோங்க. இந்த கவினா நீ இதை எடுத்து கையில ஆளுக்கு ஒரு கை சாக்லேட்
எடுத்து கொடுத்துருவோம்.
ஆ, நீ பார்த்து நீங்க மாத்தி அவளுக்கு ஊட்டு.
அவளுக்கு ஊட்டுங்க. அவ அவ வாயில
சரி சரி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
அந்த கையில வலது கையில கொடுமா. அப்ப அந்த கையில கொடு.
நல்லா இருக்கா கவினா?
Clap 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 clap.
தன்விக்கு வர்ணிக்கு.
ஆ, கடி கடி கடி. ஏய், கடிங்க. ஏன்டா?
கையில கொடுக்கணும், கையில கொடுக்கணும்.
ஆ, சரி, இரு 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 இரு. இந்தா இந்தா இந்தா.
எல்லாரும் அவளுக்கு ஊட்டுறீங்களா அப்படியே?
நீ கூட எனக்கு
சரி கொண்டா.
இந்தா கையில வை.